நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம சிம்ம ராசிக்கான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரவங்க எல்லா இடத்துலையும் அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகியே நின்றுட்டு இருக்காங்க. சிம்ம ராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ, இவங்க கூட இருக்கிறவங்க செய்யக்கூடிய தவறுக்கு கூட இவங்க பொறுப்பேற்றக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. சிம்ம ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டமும் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. சிம்ம ராசிக்காரங்க தான் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். புதுசாக அவங்க வாழ்க்கையை நோக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலடா சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிருந்தான் பெரும்பாலான சிம்மராசிக்காரங்களுடைய புலம்பலாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிருச்சு அப்படிங்கிறது தான் பெரும்பாலான சிம்மராசிக்காரங்களுடைய புலம்பலாகவே இருக்குது. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக ஏற்பட்டிருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை முழுக்க முழுக்க தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்தி அதிலிருந்து தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்கப்பா, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் தான் வேலை உண்டு தான் உண்டுன்னு இருக்கீங்க. நீங்கள் மற்றவங்களை நம்பி என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து செவந்த கைகளுக்கு சொந்தக்காரவங்க. தாங்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்ட மாட்டாங்க. சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க நீங்கள். குறிப்பாக இரக்க குணம் அதிகமாக படைத்தவங்க. இந்த இரக்க குணம் தான் மற்ற ராசிகளை விட உங்களை வேறுபடுத்தி காட்டுது. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் கஷ்டத்தை மறைச்சிட்டு வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஆனால் மற்றவங்க ஏதோ சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க, பணக்காரனாக வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னு மற்றவங்களுடைய பார்வையாக இருக்குது. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமாக இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல் வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத குழப்பங்களை போய் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த அளவு சிக்கல் வந்துட்டுருக்கு அப்படின்னு மனதளவில் அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக சிம்மராசிக்காரவங்க இருக்காங்க.
சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்பவே அதிகமாக நடந்துகிட்ருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையை போய் மாட்டிக்கிறாங்க. சிம்மராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும். ஆனால் என்னோடய வாழ்க்கை எப்போ தான் நிம்மதியாக இருக்க போகிறேன், ஆனால் என்னோடய வாழ்க்கையில் நான் எப்போ தான் நிம்மதியாக இருக்க போகிறேன், நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தான் புலம்பிகிட்டு இருக்காங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனில் இருந்து மட்டும் இவங்களால் வெளியே வரவே முடியல. நீங்கள் இப்போ போய் சிம்மராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்கன்னா கூட குறைஞ்சது ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. குடும்ப செலவுக்கோ ஒரு அவசிய செலவுக்கோ வாங்குறது தப்பு கிடையாது. அதுவே ஆடம்பரத்தை நோக்கி போகிறதோ, பழக்க வழக்கங்கள், மதுவுக்கு கடன் வாங்கி செலவு பண்ணுறதோ, மதுவுக்கு கடன் வாங்கி செலவு பண்ணுற நிறைய நபர்கள் சிம்மராசிக்காரங்களாக இருக்காங்க. இந்த மாதிரி செலவுகள் செய்கிறது ரொம்ப தவறு. உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகி நடந்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கிறது அதிகமாக போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சிகள் அதிகமாக கொடுப்பார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது விழுகிறதுனால வேலை தேடி ரொம்ப நாளாக அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது அரசாங்க வேலையோ அல்லது தனியார் வேலையோ அல்லது ஐடி ஜாபோ, நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணி ட்ரை பண்ணாலும் அது கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நினைத்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை தேடி வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி உங்கள் தொழிலிலும் சரி நிறைய நபர்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பளம் உயர்வு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். நீங்கள் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 4-5 வருஷத்துக்கு மேலே வேலை செய்வீங்க. உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு இருக்காது. உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் புதுசாக அந்த கம்பெனிக்கு வேலைக்கு வரக்கூடிய நபர்களுக்கு எல்லா அங்கீகாரமும் கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் மனதளவில் அதிகமாக காயப்பட்டிருப்பீங்க. என்ன, நம்மளும் இரவு பகல் பார்க்காம இந்த கம்பெனிக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், உழைச்சிட்டு இருக்கோம், நம்மளுக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லை, புதிதாக வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இவ்வளோ அங்கீகாரம் தராங்க அப்படின்னு மனதளவில் காயப்பட்டுட்டு இருப்பீங்க.
வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு வரத்தான் போகுது. உங்கள் வார்த்தை நல்லது ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு கண்டிப்பாக போவீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாளாக தராமல் இருந்த நண்பர்கள் விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிய பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்களுக்கு பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்கலை அப்படின்னு பெரும்பாலான வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதுசாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறது போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு கண்டிப்பாக அதற்கான உதவிகள் விரைவில் கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்து உங்கள் மீது பொறாமை கொள்ள போகிறாங்க. எல்லா விஷயத்தையும் முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக வச்சுக்கோங்க. உங்கள் சொந்தக்காரவங்க உங்களை பற்றி வெளியவே புரளி பேசக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் கிடையாது. நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே விலகப் போகுது. அதாவது பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன நோயினே தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டத்தட்ட மாதத்துக்கு 5லேருந்து 10,000 வரைக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்குகிற சம்பளத்துலேருந்து ஒரு காவாசி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அதை ஹாஸ்பிட்டலுக்கு தனியாக எடுத்து வைக்கிறதா இருக்கும். ஏதாவது ஒரு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த நோய்கள் எல்லாமே விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரங்க மட்டும் எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறது இருக்கும். உங்கள் கையில் பணம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. சிம்மராசி நேயர்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்று வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வளமாக மாறும். சிவாய நமக. வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிம்மராசிக்காரர்களுக்கு இனிய நாட்களாக அமைய வாழ்த்துக்கள்.